3 கிலோ, பொட்டுக்கடலை 2 கிலோ, கடலப்பருப்பு 1 கிலோ, உளுந்து வெல்லம் 3/4 கிலோ, 3/4 கிலோ, புளி அரை கிலோ, பெரிய மல்லி அரை கிலோ, மிளகா அரை கிலோ, சோயா வந்து 1/4 கிலோ, பெருசு.
வேறங்க. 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 வெள்ளம் உளுந்து எவ்வளோக்கா? எவ்வளோக்கா? உளுந்து ஒரு முக்கால். வேறங்க. வேறங்க. பெரிய மல்லியாக்கா? வேறங்க. வேறங்க. பெரியதா சின்னதாக்கா? பெரிய சோயாக்கா. வேறங்க.
வெந்தயம் வந்து 1/4 கிலோ, ஜீரகம் வந்து 100 கிராம்.
வேறங்க. வேறங்க.
டெலிவரி பண்ணிடுவோங்க. மேக்ஸிமம் ஒரு 1 ஹவர் நம்ம வச்சு ஏதாச்சும் ஆள் அவைலபிளா இல்லை, வண்டி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 1 ஹவர் 2 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணிடுவோங்க.
ஆமா, கடை வச்சுக்கிறேங்க.
ஓகே, என்ன எந்த இடத்துல வச்சிருக்கீங்கன்னா?
சுந்தரவரம்.
Coimbatore ல.
இங்க நல்லா பெஸ்டா இருக்கு.
பெஸ்டா இருக்கு.
சில்லறைக்கும் சரியா இருக்கு, ஹோல்சேலுக்கு கரெக்டா நல்லா இருக்கு.
ஓகே, தெளிவா இருக்குது.
பொருள் நல்லா தெளிவா இருக்குது. தெளிவா இருக்குது. அதை
சம்பரம் வித்து 20 வருஷம் ஆச்சுக்கா. இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராத ஒரே ஒரு சம்பரம் மயில்மார்க் மட்டும்.
மயில் மார்க் தான். Super super. உங்களுக்கும் சரி, வாங்கக்கூடிய வீட்டுல இருக்கிற லேடிஸ்க்கும் சரி, எல்லாமே கொடுக்க போறது நம்ம தம்பி தான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படின்னா சீக்கிரமா ஒரு குயிக்கான டெலிவரியா கொடுங்க, சரியா? கடைக்கு வந்து வாங்குறதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு ஓடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல நீங்க கொடுக்கும்போது ரொம்ப உதவியா இருக்கும். வேலை பாக்குறீங்க?
நான் வந்து ஒரு 10 வருஷமா வரேன்.
10 வருஷமா வேலை பாக்குறீங்களா?
இங்க ஜெய்மீரா.
ஜெயமீரா, எந்த ஊரு?
கொடும்பாளூர்.
குடும்ப.
ஏங்க, எனக்கு கண்ணுண்ணா என்ன பண்ணுங்க? அருண் இந்த புரியாது கொடுத்துரா பத்து பெங்காத்தூள் ஒரு பண்றேன் 10 பெங்காத்தூள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Coimbatore ஸ்ரீ ஜெயமீரா மளிகை ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. Coimbatore ஏ ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தாங்க இது. மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரம் ரெண்டுமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் Coimbatore மெயின்லேயே வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. Rangai Gowder street இங்கே தான் வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் நடக்கக்கூடிய ஒரு இடம், வியாபாரிகளுக்கான ஒரு இடம்னே சொல்லலாம். NKR complex நகர வளாகம், அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து இவங்க லொக்கேட் ஆகிருக்காங்க. ஒரு எப்பயுமே வந்து ஒரு பீக் ஏரியானே சொல்லலாங்க. உள்ளே போனால் வர்றதுக்கே கொஞ்சம் டிலே ஆகும். அந்த அளவுக்கு ஒரு ரஷ்ஷான ஒரு ஏரியாக்குள்ளே தான் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா பருப்பு விலை, பருப்பு தானியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மொத்த விலைக்கு சுத்தமானதாகவும் கொடுத்துட்ருக்காங்கங்க. இதில் நீங்கள் நவதானியங்கள் அந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது. இது முன்னாடி வந்து கடை, இதில் பேக் சைடில் வந்து ஹோல்சேல் குடோன் இருக்குது. அங்கே தான் நம்மளுக்கு எல்லா பொருட்களுமே வந்து வச்சுருக்காங்க. மொத்த வியாபாரம் பண்ணுறவங்க, சில்லறை வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருமே இங்கே வந்து வாங்குவாங்க. ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா டைப்பில் ரைஸ் வந்து கிடைக்குங்க. இதில் வந்து இட்லி அரிசி, உங்களுக்கு பிரியாணி அரிசி, சாப்பாட்டுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதுதான் வந்து இங்கே ஸ்பெஷல், சரிங்களா? ஏன்னா நேரடியாக அவங்க வாங்குறனால அவங்க வந்து பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்க முடியுது அப்படின்னு சொன்னாங்க. ஓனர் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, ஹோல்சேல் குடோன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மேன் பவர் அதிகமாகவே இருக்குது. அதுவும் பெஸ்ட்டான ஒரு ஆன்லைன் சர்வீஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் இது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மளிகை ஜாமான்லாம் எல்லாமே A to Z வந்து கிடைக்கும். என்ன பிராண்டு நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிராண்டடில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசால் பொடினா நான் வந்து இப்போ சக்தி தான் யூஸ் பண்ணுறேன், ஆச்சி தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் அதுவும் கிடைக்கும். இல்லை இவங்களோட ஓன் பொடி இருக்குது, அது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சம்பா ரவை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுலேயும் நிறைய பிராண்ட் இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் மயில் மார்க் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அது இருக்குது. இல்லை லூஸில் வேணும் அப்படின்னா கூட அதுவுமே வந்து இருக்குது. அது உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லா பொருளுமே வந்து வச்சுருக்காங்க. அதுதான் இங்கே வந்து ஸ்பெஷலும் கூட. உண்மையாகவேங்க இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய மளிகை கடை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
என்னண்ணா ஜெயமீரால பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, பல்க் பர்ச்சேஸ் கடைக்கு தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
பல்க் பர்ச்சேஸா இருக்கும் போல இருக்கே. கடைக்கா? நீங்க கடை வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், கடை வச்சுக்கிறேங்க.
ஓகே, என்ன எந்த இடத்துல வச்சிருக்கீங்கண்ணா?
சுந்தராபுரம், நம்ம சுந்தராபுரம், பொள்ளாச்சி ரோட்டில் சுந்தராபுரம் மெயின் ரோட்டில் கடை வச்சுக்கிறேங்க.
ஓ, சுந்தராபுரத்துல கடை வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
ஓகே ஓகே. என்னண்ணா சின்னதான ஒரு கடையா பெரிய ஸ்டோரா?
ஒரு மீடியமாக வச்சுருக்கேன்.
மீடியமா வச்சிருக்கீங்க.
மீடியம் வச்சுருக்கேன்.
எப்படிங்கண்ணா இங்க எப்படி ரேட்ல எப்படி இருக்கு?
இங்கே Coimbatore ல விட இங்கே நல்லா பெஸ்ட்டாக இருக்கு.
Coimbatore ல பெஸ்டா இருக்கு.
இங்கே நல்லா பெஸ்ட்டாக இருக்கு. சில்லறைக்கும் சரியா இருக்கு, ஹோல்சேலுக்கு கரெக்டாக நல்லா இருக்கு.
ஓகே, தெளிவா இருக்குது.
பொருள் நல்லா தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது. அது முக்கியம்.
முதல்ல வந்து வியாபாரத்துக்கு பொருள் வந்து குவாலிட்டி தெளிவா இருக்குது.
குவாலிட்டி தெளிவாக இருக்கு.
ஓகேங்க.
அதனால வந்து நாங்க 28 வருஷம் இங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
28 வருஷமா?
28 வருஷம் பண்ணிட்டு இருக்கு உண்மையாக.
உண்மையா 28 வருஷமா இருக்கா? அப்படியா?
ஆமா,
சூப்பர்ண்ணா சூப்பர். 28 வருஷமா வாங்கிட்டு இருக்கீங்களா?
பண்ணிட்டு இருக்கிறேன். ஆமாங்க,
அவங்க மளிகை கடையும் நல்லா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு, சிறப்பாக போயிட்டு இருக்கு.
ஓகே. இல்ல இந்த மாதிரி புதுசா யாராவது ஒருத்தவங்க வியாபாரம் பண்ண போறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஷாப்ல வாங்கணும் இல்லையா?
சொல்லுங்க.
ஒரு கஸ்டமரோட ரிவ்யூ இருந்தா அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும்.
ஆமாங்க, இருக்கணும். ஆமாங்க,
புதுசா யாராவது தொழில் தொடங்கணும் அப்படின்னா கூட கண்டிப்பா பாப்பாங்க.
இருக்கும்.
ஏன்னா நான் இங்க ரெகுலரா நான் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, சரிங்க.
இருந்தாலுமே அடுத்தவங்களோட இது கேட்டாதானே எனக்கு தெரியும்.
சரிங்க. ஆமாம்,
நான் மாசம் மாசம் மளிகை ஜாமான் நம்ம வந்து இங்கதான் வந்து ரெகுலரா வந்து வாங்குவோம். ஏன்னா வந்து என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ்.
ஆமாங்க.
அதுதான் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ல பிரைஸ் கம்மியா இருக்கும்.
இருக்கிறத விட இங்க பிரைஸ் கம்மியா இருக்குது, பொருள் தெளிவா இருக்குது, கேரண்டி.
இல்ல அங்க விடன்னு சொல்றதை விட அங்க விட குவாலிட்டி நல்லா இருக்குது.
ஆமா, குவாலிட்டி இருக்கு. ஆமா,
ஆமா, ரொம்ப சூப்பர் மார்க்கெட், நிறைய சூப்பர் மார்க்கெட்டுக்கு நம்ம தம்பி தான் சப்ளை பண்றாங்க.
ஆமாங்க. அப்படியா? சரி சரி.
ஏன்னா அது நம்ம சேனல் பார்த்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வந்து இங்கதான் வந்து வாங்குறாங்க.
சேவல் பண்ண. சரி சரி, வாங்க.
கண்டிப்பா நீங்களும் வாங்க, அடுத்து உள்ள போய் பார்க்கலாம்.
சரி.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரே கமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க கடையை தான். எப்ப போடுவீங்க எப்ப போடுவீங்கன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. வந்தாச்சு. நம்ம ஜெயமீராக்கு தாங்க வந்திருக்கோம். Coimbatore லயே மிகப்பெரிய ஹோல்சேல் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க, ஆல்ரெடி நம்ம வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம், தம்பிக்கு அறிமுகமே தேவையே இல்லை.
ஆமாங்க.
ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் முக்கால்வாசி பேரு நம்ம கடையில தான் வந்து வாங்குறாங்க.
ஆமாங்க.
ஆமா, டைரக்டா வந்து வாங்குறாங்க. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னாலும் ஆர்டரையும் கொடுக்குறாங்க. இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்காங்க. ஏன் தம்பி?
ஆமா ஆமாக்கா,
சொல்லுங்க தம்பி. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க
நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க, எப்படி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க புதுசா பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்காக இந்த கொஸ்டின் எல்லாம்?
அக்கா. இப்ப வந்து நீங்க இந்த ஆகஸ்ட் மந்த்ல இருந்தாங்க டெலிவரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
டெலிவரி ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
டெலிவரி வந்து இப்போ லோக்கல்ல தாங்க பண்ணிட்டு இருக்கோம். லோக்கல் வந்து Coimbatore ல ஒரு சில ஏரியா தாங்க கவர் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
அதெல்லாம் இதுல யாரும் கொடுக்க முடியாத இதுல இந்த போர்ட்டர் பண்ற இதுல பாதி அதுலயும் காவாசி தாங்க டெலிவரி சார்ஜ் போட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர்.
நம்ம ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து இப்போதைக்கு ஒரு வண்டி தாங்க எடுத்திருக்கனால நீங்களே பாதி தாங்க கொடுக்க முடியுது. ஏன்னா வண்டி வந்து பவர் கம்மி தாங்க.
ஓகே.
ஜனவரி மாசம் 2 வண்டி எடுத்துருவாங்க. இன்னும் 2 வண்டி எடுத்தா மொத்தம் 3 வண்டி ஆயிருங்க.
Coimbatore என்ன எவ்வளவு கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்க போறீங்க?
டோட்டல் Coimbatore ஃபுல்லா எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு கஸ்டமருக்கு ஐட்டம் கரெக்டா போய் சேர்ந்தா போதுங்க.
ஓகே ஓகே.
மத்தபடி எனக்கு சார்ஜ் மினிமம் ஒரு 50 ரூபா 60 ரூபா அவ்வளவு கிடைச்சா போதும்.
சார்ஜஸ் கேட்கல தம்பி, நான் சொல்றேன்னா என்ன கிலோமீட்டர்ஸ்குள்ள நீங்க டெலிவரி பண்ணுவீங்க?
நான் சொல்லிட்டேன் Coimbatore ஃபுல்லா.
ஃபுல்லாவே வா.
ஆமா, எனக்கு எங்க கஸ்டமருக்கு ஃபுல்லா ஐட்டம் போய் சேர்ந்தா போதுங்க.
வாவ், ஏங்க சேரணும்.
retail கஸ்டமருக்கு ஐட்டம் ஃபுல்லா போய்.
நம்மளோட ஊட்டியில இருந்தெல்லாம் கேக்குறாங்க தெரியுமா?
ஏக்கா ஊட்டியில 2-3 பார்ட்டி கூப்பிட்டாங்க.
ஊட்டியில இருந்தெல்லாம் கேக்குறாங்க தெரியும்.
ஊட்டிக்கு அது டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோங்க.
பண்ணிட்டு இருக்கீங்களா? டிரான்ஸ்போர்ட்ல கூட வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்கங்க, கஸ்டமர் நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்ப குவாலிட்டியானதாகவும் பிளஸ் வந்து உங்களுக்கு பிரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் பிரைஸ்ல வந்து கொடுக்குறாங்க. அதுதான் ஹைலைட்டு. வாங்கி வியாபாரம் பண்ணாலும் சரி, இல்ல உங்க ஓன் யூஸ்க்கு நீங்க மளிகை ஜாமான் தம்பி மினிமம் ஆர்டர் இப்ப வந்து ஒரு ஆர்டர் இல்ல மினிமம் ஒரு மாசமான ஒரு 1500 ரூபாய்க்கு தான் போடுவாங்க அப்படின்னா
எவ்வளவு போட்டாலும் கொடுக்கலாங்க. நமக்கு மினிமம் ஒரு 400 500 அந்த மாதிரி போட்டா கூட நாங்க கொடுக்குறதாக்கா இருக்கோம்.
400 இல்ல 400க்கே கொடுக்குறீங்களா?
எல்லாத்துக்குமே நம்ம retail பார்ட்டிக்கு மேக்ஸிமம்
நான் பாருங்க 1000 1500 போயிட்டு இருக்கேன். உண்மையாவே
நம்ம retail பார்ட்டிக்கு மேக்ஸிமம் டெலிவரி கொடுத்துருவோங்க.
கொடுத்துருவீங்க. ஆமா, அவங்க எந்த கஸ்டமரையும் மிஸ் பண்ண விரும்பவே இல்லைங்க.
அது மிஸ் பண்ண மாட்டாங்க.
வாங்க உள்ள போலாம், இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்க கூடாது. உள்ள போய் பேசலாமா?
என்ன பெரிய சார் 2 கிலோ கூட.
சொல்லுங்க தம்பி. யாருமே கொடுக்க முடியாத ஒரு பிரைஸ்ல வந்து நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க எல்லாரும். சொல்லுங்க, உங்களால மட்டும் எப்படி கொடுக்க முடியுது?
இது நம்ம டைரக்டா பர்ச்சேஸ் பண்றோங்க எல்லா ஐட்டமுமே.
எப்படி எங்க இருந்து
A to Z பருப்புல இருந்து ஸ்பைஸ் இருந்து எல்லா ஐட்டமுமே நம்ம டைரக்டா அதர் ஸ்டேட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்றோங்க.
அதர் ஸ்டேட்ல இருந்து டைரக்டா பர்ச்சேஸ் பண்றீங்க.
ஆமா, டைரக்டா பர்ச்சேஸ் பண்ண நமக்கு இங்க லோக்கல்ல கிடைக்கிற ரேட்டோட அங்க வந்து பல மடங்கு கம்மியா கிடைக்குதுங்க.
பல மடங்கு கம்மியா கிடைக்கும்.
ஆமா, நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நம்ம retail பார்ட்டிக்கு எல்லாமே குவாலிட்டியா போய் சேரணும்.
ஓகே, குவாலிட்டி போய் சேரணும்.
நம்ம கொடுக்குற ஐட்டம் குவாலிட்டியா இருக்கணுங்க.
ஓகே ஓகே ஓகே,
அதுக்காக தான் மெயினா நம்ம எல்லா ஐட்டமும் டைரக்டா வாங்கிட்டு இருக்கோங்க.
சரி சரி. இப்ப நம்ம கிட்ட வந்து என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குது மளிகை ஜாமால A to Z வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
நம்மகிட்ட இந்த சோப்பு, டீ தூள், ஷாம்பு ஐட்டம் அந்த ஐட்டம் மட்டும் இல்லாம மீதி எல்லாமே இருக்குங்க.
ஓ, வீட்டு அந்த ஆயில் இது மட்டும்தான் இல்ல, மத்தபடி எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆயில் அது தவிர்த்து மத்த எல்லா ஐட்டமே இருக்குங்க.
அப்புறம் தம்பி நம்ம மசால் பொடி எல்லாம் கொடுக்குறீங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி பிராண்டட் இருக்கா, உங்களோட ஓன் இது இருக்கா?
ஆமாங்க. அக்கா மசாலா ஐட்டம் வந்து சக்தி ஆச்சிக்கா, ரெண்டுமே பெரிய பிராண்டு தாங்க.
சக்தி ஆச்சி பெரிய பிக் பிராண்ட் வந்து ஃபுல்லாவே கொடுக்குறீங்க எல்லாமே.
சக்தி ஆச்சி.
அதுவும் ஹோல்சேலா தான் இருக்கும். ஏன்னா அதை ரேட் பத்தி நான் சொல்ல வேண்டாம், நம்ம வாங்கினோடனே அதை வீடியோவே போட்டிருக்கோம் இல்லையா.
ஆமாக்கா. ஆமா,
அதனால நீங்க ஒவ்வொரு சரமா வாங்கினாலும் சரிங்க, இல்ல ஒவ்வொரு பேக்கெட்டா வாங்கினாலும் கூட அவங்க கிட்ட வந்து பெஸ்டான பிரைஸ்க்கு வந்து கிடைக்கும். நிறைய பிராண்ட் வச்சிருக்கீங்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பிராண்ட் யூஸ் பண்ணுவாங்க தம்பி.
இங்க
ஆனா வந்து நம்ம கிட்ட எல்லா பிராண்டும் இருக்குங்கும் போது கண்டிப்பா வந்து இது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இப்ப மைல் மார்க் வந்து நிறைய வச்சிருக்கீங்களே, மயில் மார்க் நிறைய வச்சிருக்கீங்களே,
அக்கா ரீசெண்ட் இங்க லோக்கல்ல Coimbatore ஃபுல்லா மயில் மார்க் தாங்க நம்பர் ஒன்.
என்ன நம்மளே அதானே வாங்குறோம்.
சம்பரம்னு எடுத்துக்கிட்டா மயில் மார்க் வந்து ஒரு ஸ்டாண்டர்டா போயிட்டு இருக்கு.
ஸ்டாண்டர்டா போயிட்டு இருக்கு.
அந்த டோட்டல் Coimbatore க்குள்ள ஸ்டாண்டர்டா போயிட்டு இருக்கு.
ஆமா இல்ல தம்பி, நம்ம இது ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். ஏன்னா டெய்லி காலையில எழுந்துச்சு அவசரமா ஓடுற நேரத்துல ஒரு டிஃபன் செய்யணும்னாலும் சரி, வீட்டுல சுகர் பேஷண்ட் இருக்காங்கனாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் இந்த மயில் மார்க் வந்து கண்டிப்பா வந்து பேக்கிங்கா இருக்கா, எடுத்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
நிறைய வச்சிருக்கீங்க, முன்னாடி கண்ணுல பார்த்தோன்னே தெரியுது, அதனாலதான் கேட்டேன். எல்லாமே உங்களுக்கு இது ஹோல்சேல் பிரைஸா தம்பி?
எல்லாமே wholesale price தாங்க.
ஓ, இது எவ்வளவு தம்பி போடுவீங்க நீங்க ரேட்டு?
அக்கா இது வந்து ஒரு கேஜி வந்து 122க்கா.
122.
ம்
ஓகே ஓகே, ஒரு கிலோ வந்து 122.
ஆமாங்க.
ஓகே ஓகே, கம்மியாக
லூஸ்ல வந்து ரேட்டு கம்மியா கிடைக்கும். ஆனா அதுக்கு ஏத்தாப்புல உங்களுக்கு வந்து லூஸ்ல குப்பை அது இது எல்லாமே இருக்கும்க்கா. இது உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட்டோட உங்களுக்கு பேக்கெட்டை ரீசனாவே அவங்க போட்டிருப்பாங்க.
போட்டிருப்பாங்க. ஓகே ஓகே,
எந்த ஒரு கலப்படமும் இல்லை மயில்மார்க் சம்பார விலைங்க. ஏன்னா நம்ம பெரிய வயசுல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே நம்பி வாங்கிட்டு போறாங்க.
நம்பி வாங்கிட்டு போறாங்க.
நம்பி வாங்கிட்டு போயிட்டு எல்லாருமே நம்ம நல்ல ரிவ்யூ தாங்க சொல்லியிருக்காங்க. யாருமே தப்பான ரிவ்யூ சொன்னதே இல்லை.
சொல்லியிருக்கேன், சொல்லவே இல்லை. ஏன்னா வந்து
எனக்கு நாங்க நிறைய சம்பரவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு மயில்மார்க் சம்பரவை இது வரைக்கும் யாரும் மயில்மார்க் சம்பரவை வித்து 20 வருஷம் ஆச்சுங்க. இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராத ஒரே ஒரு சம்பரவை மயில்மார்க் மட்டும் தான்.
மயில் மார்க் தான். Super super. இது இருக்குதுங்க மயில் மார்க்ல சம்பாரவை கடலை மாவு ரெண்டுமே வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
ஓகே ஓகே. இப்ப நம்ம ரைஸ்ல இருந்து எல்லா ரைஸும் இருக்கா நம்ம கிட்ட?
எல்லா ஐட்டமும் இருக்குங்க.
அதாவது சாப்பாட்டு அரிசியில இருந்து பொன்னி அரிசியில இருந்து
பொன்னி அரிசிலேருந்து கிச்சடி பொன்னி, நெய் கிச்சடி, அப்புறம் இந்த HMR item, RNR item எல்லாமே இருக்குங்க.
நெய் கிச்சடி எல்லாமே இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தா உண்மையாவேங்க உள்ள போய் கடல் மாதிரி இருக்குது. எதுவுமே வந்து அந்த அளவுக்கு உள்ள போய் பார்த்தோம்னா கண்டிப்பா 2 hours ஆகும். ஏன் தம்பி?
கண்டிப்பா கண்டிப்பா எல்லா ஐட்டமுமே பொறுமையா பார்த்த டைம் ஆயிரும்.
நம்ம வந்து டீடைல்ஸ். ஆமா, எப்படி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து வெளியூர்கள்ல இருந்து பாக்குறாங்க, அவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
டெலிவரி கொடுத்துடலாங்க.
சென்னை
ஏன்னா போன வாட்டி கூட மெட்ராஸ் வந்து பாரிஸ் கார்னர் இருந்து கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம இங்க தான் இருக்கு. எம்எல்எஸ்ல புக் பண்ணா உங்க எனக்கு வெளியூர்ல போற ஐட்டம் மட்டும் நீங்க சரக்கு கையில கிடைச்சதுக்கு அப்புறம் பேமெண்ட் கொடுத்தா போதும்.
கொடுத்தா போதும். ஓகே ஓகே.
அதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணா போதும். சரக்கு வந்து நாங்க கேரண்டி அனுப்பிச்சிருவோம் உங்களுக்கு. மிஞ்சி போனா ஒரு நாள் ஆகுங்க.
இப்ப வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரி இதுல மாதிரி நம்ம பண்ண போறோம்.
ம் நேத்து ஒரு
ஓகேவா? அதாவது Coimbatore கிடையாதுங்க, வெளியூர்களுக்கு.
ஆமா, ஏன்னா மெட்ராஸ்ல நேத்து ஒரு ப்ரோ கூப்பிட்டாங்க, பாரிஸ் கார்னர்ல டெலிவரி வந்தாங்க.
ஆமா,
நாங்க இங்க இருந்து எம்எல்எஸ்ல போட்டுறோம். ஆனா அங்க வந்து கோயம்பேட்டுல மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு.
ஓகே ஓகே.
அங்க வந்து ஒரு 4-5 பேத்துக்கு ஒட்டுக்கா போட்டு விட்டோங்க. அங்க சரக்கு வந்து டெலிவரி ஆயிடுச்சு. எங்களுக்கு வெளியூர் போட மச்சல சரக்கு டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் பேமெண்ட் கிடைச்சிச்சுன்னா ஓகே.
ஓகே. ஏன் தம்பி இப்போ சென்னை வேற வேற அதர் ஊர்களுக்கு மட்டும் தான் தரேன் இருக்கீங்க, Coimbatore க்கு கிடையாதா கேஷ் ஆன் டெலிவரி
Coimbatore க்கு மேக்ஸிமம் பண்ணலாங்க்கா.
பண்ணலாமா?
ஏன்னா லோக்கல் தானேக்கா. லோக்கலுங்கிற வச்சு நமக்கு ப்ராப்ளம் இல்லைக்கா. நம்ம அவுட்ரு போக மச்சல தான் நம்ம வந்து ஜிபே பண்ண சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம சரக்கு வருதா வரலையான்னு சொல்லி அவங்க யோசிச்சு பார்ட்டி யோசிப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சரக்கு டெலிவரி பண்ணதுக்கு அப்புறம் தான் அமௌண்ட் வாங்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
லோக்கல் பிரச்சனை மிஞ்சி பண்ணா நம்ம ஒரு 2 மணி நேரத்துல டெலிவரி பண்ணிடுவோங்க. மேக்ஸிமம் ஒரு 1 hour நம்ம வச்சு ஏதாச்சும் ஆள் அவைலபிளா இல்லை, வண்டி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 1 hour 2 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணிடுவோம்க்கா.
சூப்பர் தம்பி, சூப்பர். ரொம்ப நல்லா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம டீடைல்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். எக்ஸாக்டா நம்ம இடம் வந்து எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குது?
அக்கா நம்ம ஆர்ஜி ஸ்ட்ரீட் இந்த B1 police station இருக்குங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி இந்த 10 ரூபா ஜூஸ் கடை, 10 ரூபா ஜூஸ் கடை, அதுல இருந்து நேரா இறங்கி வந்தாக்கா கரெக்டா 15வது கடைக்கா ரைட் சைட்ல இருக்கும் ஜெயமீரா மளிகை.
அந்த கட்டுல நேரா வந்துடணும். ரைட் சைடு 15வது கடை. நீங்க அந்த இடத்துல இறங்கிட்டு யார்ட்டையாவது டீடைல்ஸ் கேட்டீங்கனாலும் தாராளமா வந்து கேட்கலாம். இல்ல ஒரு கால் பண்ணீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து அவங்க டீடைல்ஸ் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு ரூட் லொகேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துட்றேன். இதோட லைவ் லொகேஷன் உங்களை போடுறேன், சரிங்களா?
பஸ் ரூட்டும் கொடுத்துருக்குங்க.
எதுனாலும் நீங்க டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்க. யாருக்கிட்டையும் கேள்வியே கேட்க வேண்டாங்க. நம்ம ஜெயமீராக்கே நேரா கூகுள் கொண்டு வந்து விட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு பக்காவா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லயும் நிறைய நம்பர்ஸ் இருக்குது, சரிங்களா? இதுல நீங்க எந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலும் உடனுக்குடனே உங்களுக்கு ரிப்ளை வந்து பண்ணுவாங்க. உண்மையாவே Coimbatore ல ஒரு நல்ல ஒரு பெஸ்டா ஒரு மளிகை கடை அப்படின்னா ஹோல்சேலா இருக்கட்டும், ரீட்டைலா இருக்கட்டும், எந்த கஸ்டமரையும் ஒரு அவாய்ட் கூட பண்ண மாட்டாங்க. லேட் ஆகும் கூட சொல்ல மாட்டாங்க. அவங்களால முடியிற ஒர்க்கை வந்து பண்ணி சூப்பரா வந்து கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவாங்க. அதுவும் நீங்க மளிகை கடை அப்படின்னாலே கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படிலாம் கிடையாதுங்க. மார்க்கெட் விலையை விட பாதிக்கு பாதி தான். அப்படிதானே தம்பி? அது வந்து ஏன் சொல்றேன் அப்படின்னா, வியாபாரிகளுக்கும் சரி, வாங்கக்கூடிய வீட்டுல இருக்கிற லேடிஸ்க்கும் சரி, ஒரு மளிகை ஜாமான் வந்து நல்ல நல்ல பொருளாகவும் தரமானதாகவும் ரொம்ப கம்மியான விலையிலும் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதோட சாட்டிஸ்ஃபைடே தனிங்க, சரிங்களா? நான் என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது, என்னென்ன பிராண்ட் எல்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ ஒரு லென்த்தியா போனாலுமே எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து என்னென்ன பிரைஸ்க்கு வந்து கிடைக்குதுங்கிற ஒரு முழுமையான வீடியோவா இந்த வீடியோல தெரிஞ்சுக்க முடியும். சரி, வாங்க போலாம். ஹாய் தம்பி, என்னப்பா பரபரப்பா எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தீங்க?
அக்கா.
ஆன்லைன் நீங்க தான் அட்டன் பண்றீங்களா?
ஆமாக்கா.
டெலிவரி கொடுக்கறதுல நீங்க தான்.
ஆமாக்கா.
சூப்பர்ப்பா. ஏன்னா இந்த தம்பி தான் நம்மளுக்கு தேவையான தம்பி. ஏன்னா ஆன்லைன்ல எல்லாமே கொடுக்க போறது நம்ம தம்பி தான். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படின்னா சீக்கிரமா ஒரு குயிக்கான டெலிவரியா கொடுங்க, சரியா?
ஓகே.
யாரும் கமெண்ட்ல கூட எதுவும் சொல்லக்கூடாது, சரியா?
சரிங்க, கொடுத்துடலாங்க.
அந்த அளவுக்கு பெஸ்டா வந்து பண்ணி கொடுங்க. உங்களோட ஸ்பீடும் இருக்கணும், பிளஸ் வந்து அவங்க கேட்கக்கூடிய பொருளை வந்து கரெக்டாகவும் எல்லாமே வந்து கொடுத்துருங்க.
ஓகே.
ஏன்னா எல்லாருமே இந்த அவசர உலகத்துல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கடைக்கு வந்து வாங்குறதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு ஓடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல நீங்க கொடுக்கும்போது ரொம்ப உதவியா இருக்கும், சரியா?
சரிங்க. ஆ, கொடுத்துடலாங்க.
கொஞ்சம் பெஸ்டா பண்ணி கொடுத்துறீங்களா?
ஆ, கொடுத்துடலாங்க.
தம்பி தாங்க, ஞாபகத்தை வச்சுக்கோங்க. தம்பி பேர் என்ன?
சுதர்சன்.
சுதர்சன். சுதர்சன் நம்மளுக்கு வேணும் கண்டிப்பா. கண்டிப்பா சுதர்சன் கிட்ட எனக்கு நல்ல சீக்கிரமான ஒரு டெலிவரி வந்து கொடுங்கன்னு சொல்லுங்க. தம்பி பண்ணிடுவா. அப்படி நான் சொன்ன மாதிரிங்க ரேட்.
8 வருஷமா 8 வருஷமா டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன்.
8 வருஷமாவா?
ஆமாம்.
வாவ், 8 வருஷமா இங்க ஒர்க் பண்ண 8 வருஷமா?
ஆ, ஆமாக்கா.
இங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கேட்டுடலாமா எத்தனை வருஷம் ஒர்க் பண்றீங்கன்னு?
ஆ, கேட்டுடலாங்க்கா.
வாங்க.
வணக்கம்ண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? பரபரப்பா போயிட்டு இருக்கீங்க. எத்தனை வருஷமா ஜெயமீரால ஒர்க் பண்றீங்க?
போயிட்டு இருக்குது. 8 வருஷம்.
8 வருஷமாவா? Wow, super super. எல்லாம் 6 வருஷங்கிறாங்க, 8 வருஷங்கிறாங்க. நீங்க?
நானே ஒரு 6 வருஷம் இருக்குங்க.
தமிழ் தெரியாதா?
தமிழ் தெரியுமா?
தமிழ் தெரியும்.
தமிழ் தெரியும்.
6 வருஷம் ஆச்சா?
6 வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே. நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. எவ்வளவு பேர் ஒர்க் பண்றீங்க இங்க?
இங்க ஒரு 15 பேருக்கு மேல இருக்கீங்க.
இங்க மட்டும் 15 பேர் ஒர்க் பண்றீங்க.
ஆமா.
சூப்பர் சூப்பர். நான் பாத்திரலாம். ஏய் தம்பி, நீ எத்தனை வருஷம்?
நான் 4 வருஷம் நாளாதாங்க.
4 வருஷமா வேலை பாக்குறியா? எந்த ஊர்ல இருந்து வர?
திருச்சிக்கா.
திருச்சில இருந்து வேலை பாக்கியா?
ஆமாக்கா.
சூப்பர். எப்படி ஓனர்? எப்படி நல்ல ஓனரா?
நல்ல உணவுக்கா.
சொல்லி கொடுத்தாங்களா?
இல்லைக்கா.
சும்மா கேட்டேங்க. ஓனர் நல்ல, எனக்கே தெரியுமே, தம்பியை பத்தி சொல்லவே வேண்டாமே. சரியா, 4 வருஷமா ஒர்க் பண்றேன்.
ஆமாக்கா.
ஓகே தம்பி. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆமாக்கா. நல்லா இருக்குங்க சார்.
அண்ணா நான் எத்தனை கிட்டத்தட்ட 5 வருஷமா உங்களை பாக்குறேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார்.
எத்தனை வருஷமா வேலை பாக்குறீங்க?
நான் வந்து ஒரு 10 வருஷமா வரேன் சார்.
10 வருஷமா வேலை பாக்குறீங்களா? ஹையஸ்ட் நீங்க தானோ?
நான் பழைய ஆள் தான் சார்.
இருக்காங்க. ஓகே ஓகே. பழைய ஆளுதான் அந்த அண்ணன்.
நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஓடி இருந்தேங்க. சின்ன வயசுலேருந்து தான் இருந்தேன் சார்.
சின்ன வயசுல இருந்து.
ஆமாம் சார்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. தம்பியில எப்படி?
தம்பி சின்ன வயசுல பார்த்தா நான் நல்ல பேர்.
தம்பி சின்ன பையன்ல இருந்து பாத்துருக்கீங்க.
ஆமாம் சார். அவர் இப்போ வந்து பெரியவர் ஆயிட்டாரு, பெரிய முதலாளி ஆயிட்டாரு.
ஓகே ஓகேண்ணா. சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் சார்.
சூப்பருங்கண்ணா, thank you.
ஆ சரி.
சொல்லுப்பா, எத்தனை வருஷமா ஒர்க் பண்றீங்க?
5 வருஷமா இருக்கும்.
5 வருஷமா ஒர்க் பண்றீங்களா? ஏன் தலையெல்லாம் அப்படி வச்சிருக்கீங்க?
Colour style.
Style சூப்பர்ல. தம்பி 5 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறா. அப்படியே வாங்கப்பா. நீங்களுமா? எங்க ஜெயமீரா?
இங்க ஜெய்மீரா.
எந்த ஊரு?
கொடும்பாளூர்.
கொடுமலூரா? ஓ, அங்கிருந்து இங்க ஒர்க் பண்றீங்க. இங்கேயே உங்களுக்கு ரூம் எல்லாம் கொடுத்துருக்காங்களா?
ரூம்லாம் இங்கே.
பரவாயில்ல. உங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கிறாங்கல்ல?
பாத்துக்கிறாங்க.
எனக்கு இங்க பார்க்கும் போதே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது என்ன. சரி, ஓகேப்பா, தேங்க்யூப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே நிறைய உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இவங்கக்கிட்ட ரேட் வந்து ரீசனபிளாக இருக்கும்னு ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வாங்குகிறோம், வாங்கியிருக்கோம், அனுபவம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரேட் எல்லாமே இங்கே என்ன ரேட் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். மார்க்கெட்டில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் வந்து ஒவ்வொரு நாளும் போயிட்டுருக்குது. நான் இன்றைக்கோட ரேட் வந்து அந்த பில்லு மட்டும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இன்னும் ஒரு 10 டேஸில் அந்த மார்க்கெட் ரேட்டில் விலை வந்து கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நான் வந்து கொடுக்குறது இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது என்ன ரேட் இருக்கோ அதை தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னும் அதாவது இந்த தை பிறக்கும் போது கண்டிப்பாக வந்து ரேட் வந்து மாறும்னு இருக்காங்க. அந்த ரேட் வந்து உங்களுக்கு அதுவும் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷாப்பை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே பில்லு கொடுத்துருவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க அப்படி சொல்லிட்டு பெரியவங்க இந்த மாதிரி மளிகை பொருள் வாங்குறதுக்கு அலைய முடியாது, அந்த க்ரௌடுக்குள்ளே போக முடியாது, இல்லை வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது தூக்குறதுக்கு இது இல்லை, ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய ரீசன்னால் நிறைய பேரால் போக முடியாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையிலே வந்து வாங்குறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? உங்களோட பட்ஜெட் ஒரு 400 ரூபாவாக இருந்தாலும் அவங்க கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே லைஃப் டைம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லா பொருட்களுமே சுத்தமானதாகவும் கொடுக்குறாங்க, விலை கம்மியிலையும் கொடுக்குறாங்க. ஏன்னா ரேட் பற்றி நம்ம சொன்னோன்னா இந்த வீடியோ வந்து பயங்கர லென்த்தியாக வந்து போயிடும். அதனால் பில் வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அதை வந்து நான் ஒரு இமேஜாக அட்டாச் பண்ணி உங்களுக்கு 2 மினிட்ஸ் பக்கம் நான் வந்து போட்டு விட்றேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பாருங்கள், சரிங்களா? இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து மளிகை பில்லோட அந்த லிஸ்ட் எனக்கு தேவை அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறீங்க. அவங்களுக்காக மட்டுமே தான் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு வந்து மொத்த விலை ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரீசனபிளான ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எங்கேயுமே கிடைக்காத ரேட்டுங்க. நீங்கள் Coimbatore இல் நீங்கள் எந்த கடையில் போய் கேட்டாலும் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து வாங்க முடியாது. அதுவும் நீங்கள் இந்த மாதிரி சுத்தமான பொருளையும் நீங்கள் வாங்க முடியாதுங்க. அது ஒரு ஸ்பெஷல் வந்து நம்ம ஸ்ரீ ஜெயமீரா மளிகையில் வந்து இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் பயன்படுத்திக்கோங்க. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ரெகுலராகவே நம்ம சேனல் வழியாக உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. இதில் வந்து நம்ம பச்சை பயிர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைப்ரிட்டும் இருக்கும், நாட்டு பயிரும் இருக்குது. அதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். துவரம் பருப்பில் 3-4 வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. அதில் உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வெரைட்டிஸ் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. உளுந்தும் அப்படி தான், பேக்கெட்டில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை லூஸில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா ஆப்ஷன்லேயும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய கடையை நான் பார்த்ததே கிடையாதுங்க. இந்த கடையை பார்த்ததுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக நானே வந்து இந்த ஷாப்பை வந்து காண்டாக்ட் பண்ணது ஒரு பிஸ்னஸ்க்காக தான் ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணேன். மளிகை பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக. அதுக்கப்புறம் தம்பிக்கிட்ட நம்ம வந்து ஓன் யூஸ்க்கு நம்ம வாங்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதான் யூடியூப்பில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய, ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஆனால் இந்த கடையை நம்ம மிஸ் பண்ணவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம வந்து எப்பயுமே தேவைப்படக்கூடிய ஒரு கடைங்கிறனால ரெகுலராகவே நம்ம வந்து இவங்கக்கிட்ட வந்து வாங்கிட்டுருக்கோம். ஹோல்சேலாக வந்து நீங்கள் வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை retail ப்ரைஸ், ரீட்டெயிலாம் ரொம்ப ஹைஃபையாகவும் இருக்காது. ஹோல்சேலாக நல்லாவே உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து எல்லா தானிய வகைகளும் வந்து கொடுத்துட்ருக்காங்கங்க. இதில் வந்து கம்பு, ராகி, அப்புறம் இந்த குதிரைவாலி அது இதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நவதானிய ஐட்டம் மாதிரி எல்லாமே வந்து இருக்குங்க. என்ன கேட்டாலுமே வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். எல்லாமே நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி இதெல்லாமே பல்காக வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எள், கருஞ்சீரகம், உருட்டு உளுந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மொத்த மொத்தமாக வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னால் நீங்கள் ரன் பண்ணுறதுக்கு தேவையான அத்தனை பொருளுமே இவங்ககிட்ட இருக்குது. சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்து இவங்கக்கிட்ட வாங்கிட்டுருக்காங்க. எனக்கு தெரியும், என்னோடய சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இவங்கக்கிட்ட தான் பல்காக எடுக்க போகிறேன்னு கூட வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ரீசனபிளாக இருக்கிறனால அந்த மாதிரி வந்து அவங்க ஒரு ஐடியா வந்து அவங்களுக்கே வருது. உண்மையாகவே இந்த வீடியோ வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பில் வந்து அட்டாச் பண்ணுறேன், மறக்காமல் பில்லை செக் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மளிகை ஜாமான் ஃபுல்லாவே குடோன்ல வந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து பில் செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஏன்னா முன்னாடி வந்தோம்னா இந்த கடை தான் வந்து பில்லிங்க்கு கொடுக்குறாங்க. பில்லிங்க்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க, வாங்க பார்க்கலாம். ஏ மீனா, எங்க இங்க வந்திருக்க?
இந்த ஜாமான் மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக வந்தேங்க்கா.
மளிகை சாமான் வாங்குறியா?
ஓ ஆமா, 10 வருஷமா நான் இங்கதான் வாங்கிட்டு இருக்கேன்.
இங்கதான் வாங்குறியா? அப்படியா?
ஆமா.
சூப்பர் சூப்பர். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
ஓ நல்லா இருக்கும். நீங்க சொன்னதுதான் எப்படி நல்லா இல்லாம இருக்குமா?
ஏன்னா நான் இங்கதாங்க வாங்கிட்டு இருந்தேன். என் தங்கச்சி தான், சரிங்களா? என் ஃபேமிலியே இங்கதான் வாங்குறாங்க, சரிங்களா? என்ன என்ன வாங்க போற?
மளிகை ஜாமான் தான்க்கா, எல்லாமே வாங்கலாம் அப்படின்ட்டு.
மளிகை ஜாமான். வரலையா கணேஷ் வரலையா?
ஆஹா வரல.
எப்படி பில் சொல்லிட்டு போயிருவியா?
ஓ சொல்லிட்டு போயிடும், அவங்க வந்து டெலிவரி பண்ணி
டெலிவரி கொடுத்துருவாங்களா? பாக்கலாமா? என்ன போட்டிருக்க பில்லு? நான் பில்லிங்ல ஒரு வீடியோ எடுக்கலாம்னு தான் வந்தேன்.
பில்லு வந்து. ஓ அப்படியா?
ஆமா அண்ணா, பாக்கலாமாண்ணா?
சரி சரி ரைட்டு.
வாங்க பில்லிங் பாக்கலாமா? தம்பி கொஞ்சம் மொபைல் கொடு தம்பி.
இட்லி அரிசி 3 கிலோ, பொட்டுக்கடலை 2 கிலோ, கடலப்பருப்பு 1 கிலோ,
வேறங்க வேறங்க வேறங்க.
உளுந்து வெல்லம் 3/4 கிலோ, 3/4 கிலோ, புளி அரை கிலோ, பெரிய மல்லி அரை கிலோ,
வெள்ளை உளுந்து எவ்வளோக்கா? எவ்வளோக்கா? உளுந்து ஒரு முக்கால். வேறங்க வேறங்க. பெரிய மல்லியாக்கா. வேறங்க வேறங்க.
மிளகா அரை கிலோ, சோயா வந்து 1/4 கிலோ பெருசு, வெந்தயம் வந்து 1/4 கிலோ, ஜீரகம் வந்து 100 கிராம், மிளகு 100 கிராம், சோம்பு 100, முந்திரி 50 கிராம்,
பெரியதா சின்னதாங்க? பெரிய சோயாக்கா. வேறங்க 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 வேறங்க. என்னங்க? நெய் 50. வேறங்க வேறங்க.
முந்திரி 50 கிராம், கட்டி பெருங்காயம் வந்து ஒரு பீஸ் டப்பா போடுங்க.
வேறங்க.
சக்தி மஞ்சத்தூள் 50 கிராம்.
சக்தி மஞ்சத்தூள் 50 அக்கா.
ஆமா,
சக்தி மஞ்சத்தூள் ஒரு 50. வேறங்க
சக்தி மிளகாய்த்தூள் வந்து 200 கிராம், குழம்பு மிளகாய்த்தூள் 50 கிராம் சக்தி, மல்லித்தூள் வந்து 50 கிராம், 50 கிராம் பிரியாணி பவுடரு,
வேறங்க வேறங்க வேறங்க. பிரியாணி பொடி எவ்வளோ? 50. வேறங்க
பூண்டு வந்து 3/4 கிலோ, இது பூரி மாவு லூஸ்ல இருக்கிறது 5 கிலோ,
வேறங்க. பூரி லூஸ் பூரி மாவுலக்கா?
5 கிலோ,
லூஸ் பூரி மாவு ஒரு 5. வேறங்க.
அவ்வளவுதான்.
ஒரு மாசத்துக்கு வாங்கிக்குவியா மீனா?
ஓ ஆமாங்க்கா.
Okay okay.
சொல்லுங்க. சம்பாரம்.
சம்பா வந்து 5 கிலோ போட்டுருக்கலாம், அவ்வளவுதானா?
வேறங்க.
சம்பரம் 5 கிலோ வாங்குறியா? என்ன மீனா கடை கிட்ட வைக்கிறியா?
இல்லைங்கக்கா, நான் மொத்தமா வாங்கி வச்சுக்குவேங்க்கா ஒரு மாசத்துக்கு.
அப்படியா?
ஆமா, எங்க வீட்டுலதான் டெய்லி ஓ யூஸ் பண்ணிடுவேன்.
ஓகே ஓகே. 5 கிலோ யூஸ் பண்ணிருவியா? வாவ், சூப்பர்ல.
நம்ம தான் இப்பதான் கொஞ்சம் டயட் மெயின்டைன் பண்றதுனால ரவையெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம்.
என் தங்கச்சி பாருங்க மெலிஞ்சிருக்கா. நீ மழை வரைஞ்சிருந்தா நான் வீடியோ கூட்டு வந்திருப்பல உன்னைய.
நான் மறந்துட்டேங்க்கா. சரி, நான் வெளியே வேற பக்கம் போறீங்கன்னு நினைச்சிட்டு நான் இது பண்ணல.
சரி, நான் இல்ல வீடியோக்கு தான் வந்தேன்.
இங்கதான்
சரி மீனா, 5 கிலோ சம்பாரம் வாங்கி என்ன செய்வ? உப்புமா கிண்டுவியா?
உப்புமா கிண்டுவேன், பச்சடி கிண்டுவேன், அப்புறம் வந்து தோசை ஊத்திடுவேன் கரைச்சி பச்சரிசியோட சேர்த்து அரைச்சு ஊத்தி அப்படியே ஊத்திக்குவேன்.
அது அப்படியா? சரி மீனா, சூப்பர்ல.
ஓ ஓ போலாம்.
வாங்க போலாம் நம்ம. வரையா என் கூட வரையா?
ஓ வரேங்க்கா.
சரியா?
நீங்க போறதுக்குள்ள வீட்டுல இருக்கும்.
ஓ சரி ரைட்டு, கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வந்துருங்க.
போமா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நான் இப்போ பில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா wholesale ப்ரைஸில் வந்து உங்களுக்கு பில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அவங்க எல்லாமே வந்து போட்டுறாங்க, சரிங்களா? இதை விட பெஸ்ட்டான ப்ரைஸ் வந்து இன்னொரு 10 டேஸில் வந்து இறங்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட பில் வேணும்னாலும் நீங்கள் கேட்டே வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஷாப்போட நம்பரு. அழகாக நீங்கள் உங்களோட ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. பே ஆன் டெலிவரியும் இருக்குது, சரிங்களா? உங்களோட ஏரியா என்ன ஏரியாங்கிறத பொறுத்து அவங்க எல்லாமே வந்து டைமிங் சொல்லுவேன்ட்டு இருக்காங்க. மறக்காமல் இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ளாகில் மீட் பண்ணலாம். மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்டில் கொடுங்க. கமெண்ட் பண்ணும்போது எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் கொடுத்துருங்க. லைக் கொடுக்கும்போது இந்த வீடியோ வந்து அதிகப்படியான பேருக்கு ஷேரும் ஆகும். மறக்காமல் இந்த பில்லை பார்த்துக்கோங்க. மியூசிக்கோட கொஞ்சம் தூரம் நான் போடுறேன், ஏன்னா சீக்கிரம் போயிடுது அப்படிங்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் பக்கம் உங்களுக்கு நான் மியூசிக் போட்டு விட்றேன், பாருங்கள்.